அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற் ஏற்படுத்த போது, கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிகாரி அல்லது பெரியோர் வழி மிக அதிக லாபம் பெற அதிக பேச்சு மூச்சு கூடாது. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிகாரி பெரியோர் வழி மிக அதிக லாபம் பெற அதிக பேச்சு மூச்சு கூடாது. இந்த தலைப்புல இருந்து நீங்க புரிஞ்சிருக்கலாம். பெரிய அளவுக்கு லாபஸ்தானம் வலுக்குது, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதுலேயும் சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அவன் நாலாம் இடத்ததிபதியா இருந்து அவன் பதினொன்னுல இருக்கிறப்ப உங்க வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு லாபம், பெரிய மனிதர்கள் அதிகாரிகளை கவர்வது இப்படிலாம் இருக்கும். ஆனா என்னதான் இருந்தாலும் அவங்க பெரிய பெரியவர்கள், அதிக அதிகாரிகள், ஒரு அளவோட தான் பேசணும். எடுத்தேன் கவுத்தேன் தான் பேசக்கூடாது. அதுதான் திருவள்ளுவரும் சொல்லியிருப்பார், அயலாது அணுகாது தீக்காய்வார் போல் பழக வேண்டும் மூத்தவங்க அதிகாரிகள்கிட்ட, அரசன்ட்ட. அது ரொம்ப ரொம்ப நெருங்கினாலும் ஆபத்து, ரொம்ப விலகுனாலும் ஆபத்து, ரெண்டுமே பிரச்சனை. அதனால நடுப்புற இருந்துக்கணும். அதாவது நம்ம தீக்காய்வார் போல் அப்படின்னாக்கா, நம்ம இப்போ குளிருக்கு குளிர் காயறதுக்கு ஏதாவது நெருப்பை போட்டுட்டு அப்படியே நெருப்பு கிட்ட காட்டுவோம், லைட்டாக அப்படியே காட்டுவோம். ரொம்ப கிட்ட காட்டினாலும் ஆபத்து, எட்டி இருந்தாலும் அந்த வெப்பம் நம்மளுக்கு அந்த குளிரை போக்காது. ஸோ அந்த மாதிரி பழகணும்னு. ஸோ அதை தான் நாம வச்சுக்கணும். இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ஏப்ரல் இருபது இருபது வரைக்கும் அது என்ன பேச்சு மூச்சு கூடாது அப்படிங்கிற, அதிக பேச்சு வேண்டாம். அவன் சொல்றதுக்கு ஓகேன்னுக்கணும்.
ரைட்டுன்னு இருக்கணும். உங்களுக்கு இப்போ ஐ ஐந்தாம் இடத்ததிபதியான புதன் இப்படி அப்படி சிக்கல் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்கார். அவர் அஸ்தங்கதம் ஆகிறப்ப பெரியவங்கள்ட்ட சரண்டர் தான் ஆகணும். அவர் வக்ரமாக இருக்கிறது, நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ ஓவராக பேசுவீங்க. சார் உங்களுக்கு புரியாமல் சொல்கிறீங்க சார், இது இப்படி தெரியும்ல அப்படி தெரியும்லன்னு ஏதாவது சொதப்பிடுவீங்க. அது எப்போ அதை நிவர்த்தி ஆகுது, அஸ்தங்கத நிவர்த்தி, வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் டேட்டை ஞாபகம் வச்சுக்காம தடார் புடான்னு பேசிட்டீங்கன்னாக்கா நீச்ச பலனாக போயிடும். ஏன்னா அவர் நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப வக்ரம் பெற்றா உச்ச பலனை கொடுப்பார். ஸோ ஐந்தாம் இடத்ததிபதி புத்திக்குரியவன், தனத்திற்குரியவன், குடும்பத்திற்குரியவன், பேருக்குரியவன். ஆக தனம், குடும்பம், பேரு இதெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி உங்கள் புத்தி வேலை பார்க்குது, கன்ஃபியூஸ் ஆகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால டோட்டலாக பெரியவங்கள்ட்ட சரண்டர் ஆகிட்டீங்கன்னா அவங்க சொன்னதை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால ஏதாவது ஒரு நஷ்டம் வந்துருச்சு, ஏதாவது ஒரு இது வந்துட்டா கூட அது உங்களை பாதிக்காது. வாய்ப்பு இருந்தால் அதை பொலைட்டாக, அது நல்ல Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறையான வகையில் அவங்கள்ட்ட வெளிப்படுத்துவீங்க. ஒரு பெரிய புத்திசாலித்தனமாக ஒரு திமிரா பேசுகிற மாதிரி உங்களை அறியாமல் பேசி அதிகாரிகளை, மூத்தவர்களை கெடுத்துக்க மாட்டீங்க. அப்பா போல உள்ளவங்கள்ட்ட இந்த மரியாதை குறைவான பேச்சு வராமல் தப்பிச்சிக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க சொல்கிறது மேபி தப்பாக கூட இருந்தாலும் அவங்க வேதனைப்படுறது உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வழியாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் இதெல்லாம் கெ கிடைக்கிறது கஷ்டம். நான் பொதுவாகவே சொல்லுவேன், நீங்கள் எதெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, that is அன்பு செலுத்துறீங்களோ, அதுக்கிட்ட உள்ள நல்லதெல்லாம் வந்துடும். நீங்கள் யாரை அன்பு செலுத்துறீங்களோ, லவ் பண்ணுறீங்களோ, அவங்கள்ட்ட உள்ள நல்ல இது இது என்ன சார் குழப்புறீங்க அப்படின்னா பார்க்கலாம். இந்த சினிமா நடிகர்களை யாரெல்லாம் இது பண்ணுறாங்களோ ரொம்ப அவங்க மேலே ஒரு காதல் வயப்படுறது, அன்பு படுறது, அப்படி இருக்கிறப்ப அந்த நடிகர் இல்லை அந்த நடிகையோட இயல்புகள் இவங்கள்ட்ட வரும். அப்படி ஒரு தன்மை இருக்கும். பெண்ணா அந்த நடிகையோட இயல்பு, ஆண்னா அந்த நடிகர் போலயே இவர் பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாம் வரும். இப்போ ஒரு பெரியவங்க, மூத்தவங்க, திறமைசாலிகள், அதிகாரிகளை லவ் பண்ணுறப்ப நீங்கள் அதிகாரியா அவங்கள்ட்ட உள்ள அந்த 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 குவாலிட்டி வந்துடும், பாசிட்டிவ் எல்லாம் வந்துடும். அதனால தான் அன்புங்கிறது பெரிய மந்திரம்பாங்க. அந்த மாதம் அதை மாதிரி பண்ணிக்கங்க. ஏன்னா பதினோராம் பாவம் ஹெவியாக வழுக்குது. அண்டு உங்களுக்கு ஒன்பது பத்து கூடிய அந்த சனி பகவானும் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவரும் பதினோராம் இடம் வர்றது எக்ஸலண்ட்டாக இருக்கும். பேச்சு மூச்சு கூடாதுன்னா அப்படியே பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும். அதனால தான் அதிகாரிகள் அல்லது பெரியோர் வழி மிக அதிக லாபம் கிடைக்க பேச்சு மூச்சு கூடாது, அப்படியே கம்முன்னு இருக்கணும். அப்படியா சரிங்க. அப்படியே மூச்சு கூடாதுன்னா முயற்சிகள் அப்படியே தைரியமாக ஆகும்னு பேசுறதும் அவ்வளோதான். மூச்சுக்கு மூச்சுக்கு அந்த பவர் உண்டு.
ரைட்டில் மூச்சு ஓடிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணுவீங்க, திமிரா ஸ்ட்ராங்காக பேசுகிற மாதிரி இருக்கும், அது மாதிரி வரும். இதே லெஃப்டில் அது இடம் பிங்கலம்பாங்க, இடது பக்கம் போகுது அப்படின்னாக்கா அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அது சூரிய நாடி சந்திர நாடிம்பாங்க. இந்த மூச்சுக்கும் இது, அதனால தான் அந்த கலோக்கியலாக அந்த கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, அதில் சூட்சமும் இருக்குது. மூச்சு கூடாதுன்னு, பேச்சு மூச்சு கம்முன்னு இருக்கணும் அப்படின்னு, அந்த மாதிரி இருந்தால் தான் லாபம் கிடைக்கும். இல்லாட்டி இந்த இரண்டாம் இடத்ததிபதி புத்திசாலித்தனமாக பேசுகிறேன்ட்டு சொதப்பி விடுவார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாக வந்து உச்சமாக இருக்கார் பதினோராம் இடத்துல. திமிராட் ஸ்ட்ராங்காக எல்லாம் தெரியும்னு அந்த நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு உங்கள்கிட்ட இருக்கும். அவனே ஆறாம் இடத்ததிபதியாக போய் வலுக்கிறதால பகை விரோதம் பிரச்சனை. அது உங்களுக்கு ஈக்குவலாக உள்ளவங்கள்ட்ட வர்றப்பயே சமாளிக்கிறது கஷ்டம். கீழே உள்ளவங்கள்ட்ட வந்தால் ஓரளவு சமாளிக்கலாம், இருந்தாலும் அவன் ஆப்பு வைக்கிறது வைக்க தான் செய்வான் கீழே உள்ளவன். இதே மேலே உள்ளவங்கள்ட்ட பகை விரோதம் வந்துச்சுன்னா தொலைஞ்சிச்சு, சிக்கல் தான் வரும். உங்கள்கிட்ட அந்த ஒரு ஒழுங்கு கடைபிடிக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுள் சரியாக வெளிப்படுத்துவார் உங்களை, வெளிப்படுத்துவார். உங்கள் உங்கள்கிட்ட இருந்து பேச்சாக இருக்கட்டும் செயல்பாடாக இருக்கட்டும் முறையாக சரியாக வெளி வெளிப்படும். உங்களை அறியாமையே செய்வீங்க. அந்த பெரியவர்களை மூத்தவர்களை ஸ்ட்ராங்காக பேசுறது இது பண்ணால் கூட பெரிய பாதிப்பு வராது. கொஞ்சம் வேகமாக பேசிட்டா கூட பெரிய பாதிப்பு வராது, அது பாசிட்டிவாக மாறிடும். எப்பன்னா மெடிடேட் பண்ணுறப்ப தான். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தர்ம கர்மாதிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபம், லாபம் மட்டும் வர்றதுன்னு இல்லைங்க, நேம் ஃபேமோட வரும். இந்த தொழில் இந்த வேலை உங்கள் பேர் மறந்துடும். இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கக்கூடியது செய்யக்கூடியது அது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்கள் பேர் மறந்துடும். அந்த செயல்படி அந்த தொழில் இந்த கம்பெனி ஓனர் இந்த ப்ராடக்ட் ஓனர் அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். ஆனால் எட்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கார். அப்போ லக்னாதிபதி பதினொன்றில், பதினோராம் இடத்ததிபதி லக்னத்தில். உங்களை அறியாமல் நீங்கள் நார்மலாக ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப லாபத்துக்கு எந்த குறைவும் வராதுங்க. போட்டி போட்டுட்டு ரெண்டு பேருமே குரு. இவரு தேவகுரு, எட்டு பதினொன்று கூடையவன், அவன் லக்னத்தில் உட்காந்துருக்கான் நல்ல திக்பலமா. அண்டு பதினோராம் இடத்ததிபதி சாரி பதினோராம் இடத்துல உங்க லக்னாதிபதி இருக்கார். ஆறாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால தான் தீவிரமாக வேலை பார்த்து லாபத்தை பார்க்கலாம். ஆனால் அதில் பகை விரோதம் கடன் இதில் மாட்டிக்காதபடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ரொம்ப பேச்சிலையும் கவனம். அதனால தான் பேச்சு, ஏன்னா ஆறு ரெண்டு ஆறு பத்தெல்லாம் வந்து வர்றப்ப பேச்சில் கவனமாக இருந்தால் தான் பொருள் கிடைக்கும். ஓவராக பேசிட்டீங்கன்னா பொருள் கிடைக்காது. இப்போ சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே பதினோராம் இடத்துல தாங்க இருக்கார். கடைசி ஆறு நாள் தான் அவர் வந்து பன்னிரெண்டாம் இடம் வருவார். அது கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்ததிபதி போய் பன்னிரெண்டில் உச்சமாகிறப்ப வேலை தொழில் ரீதியாக நல்ல அலைச்சல், சில பேருக்கு வெளிநாடு யோகம் இதெல்லாம் கடைசியில் கிடைக்கும். இப்போ இருக்கிற இடத்துல எக்ஸலண்ட்டாக லாபம் கிடைக்கும். அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தங்கதமாக இருக்கிறது நிவர்த்தி ஆகிறது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். ஒன்று நாலு இருபத்தஞ்சு அன்றே நீங்கள் என்னென்னா பெரியவங்க மூத்தவங்கள்ட்டேருந்து ரிலீஸ் ஆகிடுவீங்க. அப்போ ஓவராக பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அது உச்ச பலனை கொடுக்குற மாதிரி. நீச்ச வீட்டில் இருந்தாலும் நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அப்போ ஓவராக பேசிடக்கூடாது. அதனால தான் பேச்சு மூச்சு கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா இரண்டு ஐந்து கூடையவனா வரான், அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்க கூடாது ஏதாவது பேசி. அவர் இந்த புதன் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வக்ர கதியில தான் இருப்பார். ஏழு நாலு அன்று வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா பேச்சு பயம் வரும், ஏதாவது சிக்கல் ஆகிட போகுது. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா நார்மல் கதியில பயணிக்கிறப்ப நீச்ச வீட்டில் இருக்கார் அது. அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது அஸ்தங்கதை நிவர்த்தி ஆகிற. அப்போ பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து போகிறத வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. அது வேண்டாம், பெரியவங்க மூத்தவங்கள்ட்டோட சேர்ந்தே இருக்கணும். பட் இருபத்தொம்போது மூணுக்கு அப்புறம் இண்டிவிஜுவலாக தைரியம் வரும். அதனால பகை விரோதம் வந்துற போது ஜாக்கிரதை. அதனால தான் தலைப்புலேயே அதிகாரி பெரியோர் ரெண்டு பேர்கிட்ட சரியா முறையா பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இல்லாமல் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிறது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அவர் உச்ச பலனாக இருப்பார். அப்போ நல்லா இருக்கும். ஏன்னா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப உச்ச வீட்டில் இருப்பார். அப்போ ஒன்று ஆறு கூடையவன் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் செயல்பாடுகள் வழியாக பெரிய அளவுக்கு லாபத்தை பார்க்கலாம். அதனால் ஜென்ரலாகவே சூரியனும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்க அதிகாரிகள் அவங்கள்ட்ட ஒரு முரண்பாடு வேணாம். ஏன்னா அவங்க வழியாக தான் நல்லது கிடைக்க போகுது, அவங்க வழியாக தான் உங்களுக்கு வளர்ச்சி வரப்போகுது, நீடித்த நன்மைகள் கிடைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு. ஏன்னா பதினோராம் பாவம் அப்படி வலுக்குது. ஐந்தாம் இடத்ததிபதி தான் கன்ஃபியூ கன்ஃபியூஸ் பண்ணுறாருங்கிறதால ஜாக்கிரதை. என்ன, இந்த ஒன்பதாம் இடத்ததிபதியும் ஒன்பது பத்து கூடையவனும் பதினொன்றில் இருக்கிறது சூப்பர். அதனால் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பெரிய மிக அதிக லாபம்னு சொல்லியிருப்பேன்.
நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிக அதிக லாபத்தை பார்க்கலாம். அந்த லாபத்தை ப்ராப்பராக சேமிச்சு வச்சுருவீங்க. அதெல்லாம் ரிஷப லக்னம் ரிஷப ராசி அழகாக செய்யும். சுகம்வாசி அண்ட் அசுர குருங்கிறதால நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற மாதிரி சுகமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. இந்த மாதம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உங்கள் ஐந்துக்குரியவன் இந்த பூர்வ புண்ணியாதிபதி அந்த புத்திக்குரியவன் ஃபீபிளாக இருக்கக்கூடிய புதன், உங்கள் லக்னாதிபதியும் சுக்கிரன், அவர் அசுர குருனாலும் சூரியனோட இணைந்து தான் போவார். அதனால பெரியவங்க மூத்தவங்களை பகைச்சிக்க வேண்டாம். அது மாதிரி இருந்தீங்கன்னா மிக அதிக லாபத்தை பார்ப்பீங்க. பல வருடங்கள் ஒரு சில பேருக்கு ஜாதகம் வலிமையாக உள்ள ஒரு எபோ ஆவரேஜ் ஜாதகம் அப்படின்னா இந்த மாதத்தில் தொடங்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்கள் பல தலைமுறைக்கு நல்ல லாபத்தை நன்மையை கொடுக்குற மாதிரி அமையும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.